ஐம்பது வாக்கில் தஞ்சை மண்டலத்தில் அடங்கியிருந்த கிராமங்களின் கிராமங்களின் ஆட்சி அந்தந்த ஊர்களில் மையமாக திகழ்ந்த பிராமண திருவாசிகளிடம் இருந்து பறித்தெடுக்கும் அரசியல் மாற்றங்கள் நடந்தேறின. இதில் திராவிட இயக்க இயக்கங்கள் பெரும்பங்கு வகித்தன. அதே காலத்தில் பொது உடைமை இயக்கம் வலிமையோடு போராடி நில உடைமை அதிகாரத்தில் அன்றைக்கு தீண்டத்தவர்களாக தீண்டத்தகாதவர்களாக இருந்த அவர்களை அவர்களும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய உழைப்பு சுரண்டலுக்கு எதிராக நடத்திய போராட்டத்தால் பெரும்பாலும் பெரு நில உடைமை தகர்ந்து போனது. பண்பாட்டு மாற்றங்கள் மட்டும் மாறுதலுக்கு உட்படாமல் அப்படியே தொடர் நிலையில் தள்ளப்பட்டுவிட்டன. இக்காலங்களில் பெரும் நில உடைமையை கொண்டிருந்த உயர் சாதியினர் அவர்களின் ஒரு பகுதியினர் நில உடைமையை விட்டு அகன்று நவீன இயந்திர தொழிற்சாலைகளிலும் பெருநகர குடியிருப்பு வளாகங்களிலும் முதலீடு செய்து தங்கள் இருப்பை தக்க வைத்துக் கொண்டார்கள். வண்டல் மண்ணில் பெரும் பரப்புகளாக இருந்த நிலங்கள் அவ்விடங்களுக்கு ஏற்ப சிறிய இலைகளாக கொண்ட நிலங்களாக மாற்றப்பட வேண்டிய தேவை ஏற்பட்டது. கூடவே உழைக்கும் வர்க்கத்தினர் தங்கள் போராட்ட வலிமையால் அரசியல் நிர்பந்தத்தை ஏற்படுத்தவும் அரசே விதிமுறைகளை அரங்கேற்ற செய்து உழுபவனுக்கே நிலம் என்று சொல்லவும் நடைமுறைப்படுத்தவும் வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டது. இந்த கட்டத்தில்தான் பொருளாதாரத்தில் பலம் பெற்றிருந்த தீண்டாமைக்கு உட்பட்டிருந்த சாதிகள் வரையிலும் நில உரிமையை பெற்றுக் கொண்டன. இந்த நேரத்தில் காலங்காலமாக பண்பாட்டு அம்சங்களை கட்டமைத்து வைத்திருந்த புரோகிதம் தன் வாழ்வியல் தேவைக்காகவும் தங்கள் இருப்பை நிலைத்துக் கொள்ளவும் பண்பாட்டு அம்சங்களை சமுதாயப்படுத்த வேண்டிய தேவைக்கு அவசியத்திற்கு தள்ளப்பட்டது. அதே நேரத்தில் முழு பெருநில உடைமை சமூகம் கையை கொண்டிருந்த உயர் சாதி பண்பாட்டு அம்சங்கள் அனைத்து சாதிகளுக்கும் பொருந்தி போயிற்று. இவ்விடத்தில் அவை முழுமையான மாற்றம் நிகழ்ந்து விடாமல் ஆதியில் இனக்குழுக்களிடையே இருந்த பண்பாட்டு அம்சங்களை சாதிக்குள் தங்கள் இணைத்துக் கொண்ட போதும் அவை கடைபிடித்தன. நமது பண்டிகைகள் பெரும்பாலான பண்டிகைகள் அப்படித்தான் வந்திருக்கு. அதனால் ஆதிவாசி தன்மையோடு நீடித்தன. இந்த நிலை நீடிக்கும் வரை முதலாளித்துவ சமூகத்திற்கு ஏற்றவாறு சாதி சமூக எல்லைக்குள் சனநாயகமும் பழையனவற்றிற்கான புதிய விளக்கங்களும் போதனைகளும் நிலவி சமூக வளர்ச்சியடையை சமூக வளர்ச்சியை தேக்கமடைய செய்கின்றன. அதற்கு ஏற்றாற் போல அந்த புரோகிதம் செய்து வைத்திருந்த புராணங்கள் சமூக புராணங்கள் சமூகத்தை இறுக்கமடைய செய்யும் வேலையை எளிமையாகவும் ஆழமாகவும் பதித்து வைத்து காத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த வரலாற்று பின்னணியை மறந்துவிடாமல் தான் வண்டல் மண்ணின் வேர்கொண்ட பண்பாட்டு அம்சங்களை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். இவ்விடத்தில் அந்த வரலாற்று வகமையோடு வண்டல் மண்ணில் வேர்கொண்டுள்ள கொண்டிருந்த பண்பாட்டு அம்சங்களில் ஆயுள் எல்லையை வரையறை செய்யும் முறையில் பகுத்து வைத்திருக்கும் ஒரு பிரிவான புலங்குசார் அல்லது பொருள்சார் பண்பாடு அந்த அம்சங்களை அடையாளப்படுத்த வேண்டிய தேவையும் நமக்கு இருக்கிறது. வேளாண் நில உடைமை சமூகம் தன்னுடைய முதல் சொத்தாக மதிப்பது விதை நெல்லை. இந்த விதை நெல்லை காலாகாலத்திற்கும் காவுந்து செய்து செய்து கொள்ளும் தேவை அவர்களுக்கு அவசியமாக இருந்தது. விதை பாதுகாப்பு. இதில் கார்பட்டம், தைப்பட்டம், வேனில் பட்டம், ஆடில் ஆடிப்பட்டம் என்ற பாகுபாட்டில் வேளாண் பணிகள் வகுத்துக் கொண்டுள்ளனர். வேளாண் பணிகளை உழவர்கள் வகுத்துக் கொண்டுள்ளனர். இப்பட்டங்களில் சாகுபடி செய்யும் போது ஒரே தன்மையோடு வேளாண்மை நடத்தப்படுவதில்லை. ஒவ்வொரு பட்டத்திற்கும் விதையிலிருந்து அனைத்து பணி பணிகளும் முற்றிலும் வேறுபட்டதாக இருந்தன. வண்டலில் பிரதான முறை தைப்பட்டமே, அதாவது ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படி சொல்ற, அதான் தைப்பட்டம் சொல்றது. இந்த தைப்பட்டத்தில் மகசூலுக்கு திட்டமிடும் போதே முதலில் விளைச்சலில் பார்ப்பார்கள் விதையை, மூலம் பார்ப்பார்கள், அந்த விதை நெல்லுடைய மூலம் பார்ப்பார்கள். அதாவது விதைக்கு எந்த பகுதி விளைச்சலை தனித்து ஒதுக்குவது என்று முடிவு செய்து விடுவார்கள். அந்த விளைச்சலை மட்டும் அறுவடை செய்து தனி பொலி வைத்து சேகரித்து வைத்துக் கொள். பொலி என்பது மொத்தத்தில் நெல்லை குவித்து அடித்து குவித்து வைப்பது. இந்த நெல்லை பங்குனி வளபிறை நாளில் நிழலோட்ட நிழல் வாட்டத்திலேயே பதப்படுத்தி ஆற்றுப்படுத்தி வைத்துக் கொள்வார்கள். இந்த விதை நெல் இருக்கும் பகுதிக்கு வீட்டுக்கு ஒதுங்கும் பெண்கள் பெண்களை அண்ட விடுவதில்லை. பங்குனி உத்த பங்குனி உத்தரை நாளில் உத்தர நாளில் முழு நிலா புறப்பாடாகும் போது இந்த நெல்லை மரக்கால் அளவை கருவியை கொண்டு கோட்டைக்கு பதினெட்டு மரக்காலாக பகிர்ந்து எடுத்துக் கொள்வார்கள். இந்த கோட்டை இந்த கோட்டை கட்டுவதற்கென்றே சேகரித்து வைத்திருக்கும் வைக்கோல் தாளை கொண்டு சின்னதும் பெரிதும் மெலிதும் தடினமான பிரியை திரிப்பதும் ஒரு சேர நடைபெறும். இந்த பிரிகளை கொண்டு கடாவடியில் மசிந்த வைக்கோலால் கோட்டை வனைவார்கள். வனையும் போதே சேகரித்து வைத்திருக்கும் விதை நெல்லை கொட்டியபடியே வளைந்து கொண்டு வருவார்கள். அப்படி செய்யும் போது அண்டி தள்ளிவிடாமல், நம்ம அதை தொப்பைன்னு சொல்லுவோம், அப்படி செய்யும் போது அண்டி தள்ளிவிடாமலும் பிதுக்கம் ஏற்படாமல் இருக்க வேண்டும். அப்படி அந்த கோட்டையை கைதேர்ந்த கலைநுட்பமும் மதிநுட்பமும் உடைய நில உடைமையாளரோ அல்லது அவரது சார்பாளர்களோ அறிந்து வைத்திருந்தார்கள். அன்றைக்கு நில உடைமையினுடைய உரிமையாளர்கள் வேளாண் தொழில் அனைத்து நுட்பங்களையும் அறிந்து வைத்திருந்தார்கள். அந்த வேலையை உழைக்கும் வர்க்கத்திடம் பெற்றார்கள். இன்று அந்த நில உடைமை உள்ளவர் யாருக்கும் எந்த நுட்பமும் தெரியாது.
அதனால நில உடைமையை சார்ந்திருந்த உழைக்கும் வர்க்கமாகிய அந்த தொழிலாளர்கள் அந்த அவர்களுடைய பண்பாட்டு அம்சங்களை மறந்து போனதுதான் முக்கியமான அம்சம். அதாவது விதை கட்ட விதை கட்ட விதையை பாதுகாப்பது, கோட்டையை கட்டுவது, இது போன்ற அம்சங்கள் இன்றைக்கு தஞ்சையில இல்ல. அதனாலதான் மான்சாண்டோ போன்ற பெரிய நிறுவனங்கள் விதைகளை கொட்டுது. நாம இப்ப சமீப காலங்களில் பொது உடைமை இயக்கத்தின் சில பகுதிகளில் கோட்டை கட்டும் பழக்கத்தை மக்களிடையே பரப்பி வருகிறார்கள். இப்படி கட்டப்படும் கோட்டைகளை இனம்பிரிக்க என்று கோட்டையின் மேல் தாழை நார், தேங்காய் நார், கற்றாழை நார் போன்ற நார்களால் திரித்து வைத்திருக்கும் கயிற்றை கொண்டு இருச்சிண்டு முச்சிண்டு என்று வகைப்பாடு செய்து அடையாளம் செய்து வைத்துக் கொள்வார்கள். இந்த அடையாளம்தான் உரிய பட்டத்திற்கு என்ற வகைப்பாட்டில் கோட்டையை எடுத்து விதைப்புக்கு பயன்படுத்தும் போது விதை கலப்பு ஏற்பட்டு விடாமல் பாதுகாக்கப்படுகிறது. இப்படி வகை வகையாக கட்டப்பட்ட கோட்டைகளை ஒட்டுமொத்த ஒட்டுமொத்தமாக சேர்த்து சேறு வளைவார்கள். அதாவது கருங்கல்லை கொண்டோ சுட்ட செங்கற்களை கொண்டோ பதினெட்டு அடி விட்டத்தில் கட்டியிருக்கும் மேட்டில் மிதப்பாக மசிய வைத்த வைக்கோலை பரப்பி அதன் மேல் இந்த கோட்டைகளை கூப்பாச்சியாக அடுக்கி வைப்பார்கள். அப்படி அடுக்கப்பட்ட கோட்டைகளை கோட்டைகளை எப்படியாப்பட்ட மழையோ வெயிலோ அடித்தாலும் உள்ளிருக்கும் கோட்டைக்குள் எந்த பாதிப்பும் வந்துவிடாது. கூடவே உரிய பருவத்தில் எடுத்து விதை தெளிப்புக்கும் முளை கட்டும் போது அந்த கோட்டைகளை அப்படியே எடுத்து இருபத்தி நான்கு மணி நேரம் ஊறல் போட்டு மீண்டும் கரையேற்றி உரிய வகையில் மூட்டம் போட்டு வைப்பார்கள். இதனால் கோட்டையில் உள்ள விதைகள் பழுதில்லாமல் முளைத்துவிடும். நாற்றாங்காலை பதப்படுத்தி இரண்டாம் கொம்பாகவோ மூன்றாம் கொம்பாகவோ முளைகட்டி விதை பாவுவார்கள். விதைப்புக்குரிய உரிய பருவத்தையும் உரிய நேரத்தையும் தேர்வு செய்து அதற்கான பருவத்தையும் நேரத்தையும் இயற்கையை முன்னிறுத்தியே செய்வது வழக்கம். இந்த ஒவ்வொரு செயலுக்கும் நில நில உடைமையாளரும் பண்ணையாட்களும் ஒரு சேர நின்று மழையையும் கதிரவனையும் கடவுளாக பாவித்து தொடங்கும் வேளாண்மை செழுமை அடைய என்று மஞ்சள், பூ, பழம், வெற்றிலைப்பாக்கு, கருப்பட்டி போன்றவற்றை வைத்து வணக்கம் செலுத்திவிட்டு தான் இந்த பணியை தொடங்குவார்கள். இந்த விதைநெல் கோட்டை கட்டுவது போலவே அறுவடை முடிந்த முடித்து அந்த மகசூலை முழுமைக்கும் ஏன் எதிர்காலத்தில் இயற்கை சீற்றத்தால் வெள்ளாமை அழிவுக்கு உட்படு உட்பட்டு போகும் காலங்களையும் எதிர்கொள்ள என்று திட்டமிட்டு உணவுக்கு என்றும் தசுகூலிக்கு என்றும் ஒதுக்கப்படும் நெல்லை பாதுகாக்கும் கடமையை அவர்கள் செய்ய தவறு.